ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது என்ன கேஸ் மேலே பிள்ளையாருன்னு பார்க்குறீங்களா? நம்ம என்ன பட்சணம் பண்ணினாலும், கொஞ்சம் பண்ணாலும் நிறையா பண்ணினாலும் முதல்ல பிள்ளையாரை தானே தியானிப்போம். நேற்று கொஞ்சமாக நான் முள்ளுத்தேங்குழல் பண்ணியிருந்தேன். ஒரு சின்ன தான் பண்ணியிருக்கேன். அதுக்கு பிள்ளையாரை தியானம் பண்ணிட்டு பண்ணியிருக்கேன். இது வந்து சமையல். இன்னைக்கு வந்து என்ன சமைச்சேன்னாக்கா எல்லாம் சாம்பார் ரசம் எல்லாம் போரா இருந்தது. அதனால அதெல்லாமே சுட விட்டேன். வெறும் பீட்ரூட்டை மாத்திரம் குக்கரில் வேக விட்டு அது மாத்திரம் கறி மாத்திரம் இன்னைக்கு புதுசாக பண்ணிட்டேன். நீங்கள்லாம் சொல்கிறீங்க மாமி டெய்லி விதவிதமாக பண்ணி, என்னத்தை விதவிதமாக பண்ணுறது, ச ஏதானு வீணாக போனால் அதை தூக்கி போடுறதுக்கு மனசு வர மாட்டேங்கிறது இல்லையா? அதனால் இன்றைக்கி சாம்பார் ரசம் எல்லாம் அதே தான், பழசு தான், அதே கண்டினியூ பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த பீட்ரூட்டை இந்த மாதிரி குக்கரில் வேக வச்சுட்டு பண்ணால் ரொம்ப சௌரியமாக இருக்கும். ஏன்னா பீட்ரூட்டை நறுக்கிறது கஷ்டம். எனக்கு ஈவினிங் போது கொஞ்சம் பசிக்கும், ஒரு அஞ்சரை ஆறு மணிக்கு ஏதாவது சாப்பிடணும் போல இருக்கும். அதுக்காக நான் இந்த மக்கானா இருக்கு இல்லையா, அது வாங்கி வச்சுன்னு இருக்கேன். அதை ஏர் ஃப்ரையரில் கொஞ்சமாக போட்டு விடுறது. எயிட் டு டென் மினிட்ஸ் இருந்தால் போதும். அது மேலே அது கொஞ்சம் மொறு மொறுன்னு ஆனதுக்கு அப்புறமா மேலே எதுவும் மிளகா அப்படியே தூவின்னு விடுவேன், அவ்வளோதான். இல்லை பட்டர்லாம் நான் போடுறது இல்லை, பட்டர் நெய் அதெல்லாம் போடுறது கிடையாது. இப்போ வந்து கவுண்டர் டாப் கிச்சனில் எல்லாரும் டெக்காருக்கு விதவிதமாக எல்லாரும் செலவழிக்கிறாங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது, நோ டவுட். ஆனால் நான் இன்னைக்கு என்ன பண்ணினேன், எனக்கு ஒரு எவர்சில்வர் ட்ரே எடுத்துட்டேன், ஒரு ஓவல் ஷேப் ட்ரே. அதில் ஃபில்டரை வச்சுட்டேன். ஒரு பக்கெட் ஒன்று என்கிட்ட சின்ன பக்கெட் ஒன்று அது வந்து வச்சுருந்தேன். அதில் கொஞ்சம் ஜலத்தை ரொப்பி பூவெல்லாம் போட்டுவிட்டேன். ரெண்டு டம்ளர் வச்சேன். இதுதான் என்னோட சிம்பிளஸ்ட்டு டெக்கார். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், ஓகேயா? இதுதான் என்னோட மினி விலாக் இன்னிச்சது. பாய்.